ஆபிரகாம் 10 பேர் சோதோம் கொமோராவுல இருந்தா அழிச்சிருவீங்களா ஆண்டவரேன்னு கேட்டார். 50 பேர் இருந்தா அழிச்சிருவீங்களா? அழிக்க மாட்டேன். ஆண்டவரே அதுல ஒரு 10 குறைஞ்சா, ஆண்டவரே அதுல ஒரு 30, இன்னொரு 10 குறைஞ்சிருச்சு. இப்படியே குறைச்சிக்கிட்டே வந்து கடைசியில எத்தனையில நின்னாருங்க? 10ல நின்னாரு. 10 பேர் இருந்தா இந்த ஊரை காப்பாத்துவியா விட்டுருவியா சாமி? 10 பேர் இருந்தா நான் அழிக்க மாட்டேன். அதோட மரியாதையா போயிட்டாரு. அதுக்கு கீழே கேட்கல. சோதோம் கொமோராவை கடவுள் அழிச்சாரா? காப்பாத்திட்டாரா? காப்பாத்திட்டாரா? அழிச்சிட்டாரா? என்னடா இவன் எதை கேட்டாலும் உச்ச சாயில சொல்றான். அழிச்சிட்டாருங்க, அழிச்சிட்டாரு. ஏன் அழிச்சாரு? அந்த ஊர்ல 10 நல்லவன் கூட இல்ல. லோத்து இருந்தாரு, அவருடைய மகள்கள் 2 பேரு, மனைவி ஒருத்தர், 4 பேர் தான் தெரிச்சு. ஆண்டவர் இந்த நீங்கள் இருக்கிற உங்கள் குடும்பத்துல, உங்கள் ஊர்ல ஒரு 10 பேரு ஆண்டவருடைய பிள்ளைகள் இருந்தீங்கன்னா உங்களால அந்த ஊர் காப்பாற்றப்படும். ஹalleluya.
Hallelujah.
Praise the Lord.
Praise the Lord.